அனைவருக்கும் வணக்கம். ஒரு பேச்சுனாலும் சரியான பேச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். துணை ஆணையர் நெல்லையில் ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாரு பசங்களுக்கு முன்னாடி. என்ன பேசுகிறாருன்னா, ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையவே கிடையாது. இப்போல்லாம் எல்லாம் போயிட்டானுங்க. இதுக்கப்புறம் ஆண்ட பரம்பரை அப்படின்னா படித்து பதவியிலேருந்து உட்கார்றான் பார்த்தியா, அவன் தான் ஆண்ட பரம்பரை. எங்கள் தாத்தா கலெக்டர், எங்கள் அப்பா ஒரு எஸ்பி அப்படின்னு சொல்கிறான் பாருங்கள், அவன் தான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு படிப்பு எவ்வளோ முக்கியத்துவம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு தெளிவாக தெள்ள தெளிவாக வந்து புரிய வச்சுருக்காரு. இதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்கிறவங்க கண்டிப்பாக மாறுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஸ்பீச் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இவருக்கு சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சார்பாக ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அவர் பேசினது ரொம்பவே பாராட்டுக்குரியது. இது ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்வேகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. படிப்பில் சாதி இன பாகுபாடு எதுவுமே இருக்காது, இருக்கவும் கூடாது. படித்தா நீ ஆண்ட பரம்பரை.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில் போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது. ஸோ அது அந்த கட்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம படிக்கணும், நம்ம பதவி அடையணும், நம்ம ஒரு உயர் பதவிகளுக்கு போகணும்.